ஃப்ரெண்ட்ஸ், ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்றதுக்கு போதுமான அளவு தண்ணி குடிக்கிறது ரொம்பவே அவசியம். தண்ணீர் நமக்கு ஆற்றலை அளிக்குது, உடல்ல இருந்து நச்சு பொருட்களை அகற்றுது. இது தோல் மற்றும் கூந்தலுக்கு ரொம்பவே நன்மை பயக்கும். எப்பெல்லாம் தண்ணி குடிக்கணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம் வாங்க. காலையில எழுந்த உடனே வாயை கொப்பளிச்சுட்டு வெது வெதுப்பான தண்ணி குடிக்கணும். ஏன்னா நைட்டு முழுக்க நாம தண்ணி குடிக்காம இருப்போம். இதனால உணவு பாதை வறண்டு போயிருக்கும். அதனால காலையில எழுந்திருச்ச உடனே தண்ணி குடிக்கிறதுனால உடம்புக்கு பல நன்மைகள் கிடைக்கும். உடற்பயிற்சி செய்யறதுக்கு முன்னாடி தண்ணி குடிக்கணும். ஏன்னா உடற்பயிற்சி செய்யும் போது உடல் அதிகமா வியர்க்குது. அதனால தண்ணி தட்டுப்பாடு ஏற்படலாம். அதனால கண்டிப்பா உடற்பயிற்சி செய்யறதுக்கு முன்னாடி தண்ணி குடிக்கணும். அதுக்கப்புறமா குளிக்கிறதுக்கு முன்னாடி தண்ணி குடிக்கணும். இது ரத்த அழுத்தத்தை சமநிலைப்படுத்த உதவுது. குளிக்கிறதுக்கு முன்னாடி தண்ணி குடிக்கிறதுனால ரத்த ஓட்டம் சீராகும். அதுக்கப்புறமா சாப்பிடுறதுக்கு முன்னாடி தண்ணி குடிக்கணும். சாப்பிடும் போது அல்லது சாப்பிட்டதுக்கு அப்புறம் தண்ணி குடிக்கிறது பெரும்பாலும் தவறா கருதப்படுது. சாப்பிடுறதுக்கு சுமார் 2 மணி நேரத்துக்கு முன்னாடி தண்ணி குடிக்கலாம். இது உடம்புல உள்ள இரைப்பை குடலை சுத்தப்படுத்தி உடல் எடையை குறைக்கிறதுக்கும் உதவுது. அதுக்கப்புறமா சிறுநீர் கழித்த பின்னாடி தண்ணி குடிக்கணும். சிறுநீரகத்திலிருந்து கழிவு நீர் வெளியேற்றப்பட்ட பின்னாடி அதோட கசடு அல்லது உப்பு சிறுநீரக சுவர்ல படியும். சிறுநீர் கழித்த பின்னாடி தண்ணி குடிக்கிறதுனால இதை தவிர்க்க முடியும். அதுக்கப்புறமா தூங்குறதுக்கு முன்னாடி தண்ணி குடிக்கணும். நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி தண்ணி குடிச்சோம் அப்படின்னா இதயம் தொடர்பான நோய்களோட அபாயத்தை குறைக்குது. கூடுதலா நைட்டு முழுவதும் நம்மளோட உடம்பு நீரேற்றத்தோட இருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் திரும்பவும் நான் உங்களை சந்திக்கிற வரைக்கும் டாடா, பை, டேக் கேர்.